Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்துல பன்னிரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கூட்டு தொடர் வரிசையின் ஆறாவது மற்றும் எட்டாவது உறுப்புகளின் விகிதம் ஏழு is to ஒன்பது எனில், அதாவது கூட்டு தொடர் வரிசையோட ஆறாவது மற்றும் எட்டாவது உறுப்புகளோட விகிதம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆறாவது உறுப்புனா எப்படி எழுதலாம்? டி ஆறு is to இனி எட்டாவது உறுப்புனா டி எட்டு. இதோட விகிதம் கொடுத்துருக்காங்க ஏழு is to ஒன்பது. சரிங்களா? அப்பிறகு எனில் ஒன்பதாவது மற்றும் பதிமூணாவது உறுப்புகளின் விகிதம் காண்க. என்ன கண்டுபிடிக்கணும்னா ஒன்பதாவது உறுப்பு மற்றும் பதிமூணாவது உறுப்போட விகிதம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதை வச்சு நான் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்க போறேன். அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணலாம். டி ஆறு அப்ப என்ன ஃபார்முலா? டிஎன் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். T N equal to A கூட்டல் என் மைனஸ் ஒன்னு இன்டூ டி. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. ஓகே, இப்போ பாருங்க, விகிதத்துல இருக்கிறத நம்ம வகுத்தலாவும் எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? முதல் டி ஆறு எழுதிக்கிறேன். இனி இந்த ஈஸ்டுக்கு பதில் வகுத்தல், வகுத்தலுக்கு கீழே டி எட்டு எழுதிருங்க. அதே மாதிரி இங்கேயும் அப்படிதான் ஏழு டிவைடட் பை ஒன்பது. சரிங்களா? இப்போ இது இந்த மாதிரி இருக்கு, அதை இப்படி மாத்திட்டாலே போதும். மாத்தலாம். முதல் ஏ இருக்கு, எழுதிருங்க, கூட்டல். இனி எண்ணுக்கு பதில் என்ன இருக்கு? ஆறு இருக்கு. அப்ப எண்ணுக்கு பதில் ஆறுன்னு எழுதிக்கலாம். அப்புறம் மைனஸ் ஒன்னு இன்டூ டி டிவைடட் பை, இனி அதே மாதிரி இதே மாத்தலாம். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, கூட்டல், அப்புறம் எண் இருக்கக்கூடிய பிளேஸ்ல எட்டு இருக்கு. அப்ப எண்ணுக்கு பதில் எட்டு மைனஸ் ஒன்னு இன்டூ டி. இந்த சைடு ஏழு டிவைடட் பை ஒன்பது, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இங்க ஏ கூட்டல் ஆறுல இருந்து ஒன்னை கழிச்சா ஐந்து, அப்புறம் டி டிவைடட் பை ஏ கூட்டல் எட்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஏழு, அப்புறம் டி. இந்த சைடு ஏழு டிவைடட் பை ஒன்பது. இனி பாருங்க, கீழே இருக்கக்கூடிய ஒன்பதை மேலே கொண்டு வர போறேன். அதே மாதிரி இங்க கீழே இருக்கக்கூடியதை அங்க கொண்டு போக போறேன். வகுத்தல்ல இருக்கக்கூடிய ஒன்பது சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கலா மாறும். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்பது எழுதிக்கலாம். பெருக்கலா மாறுது, அப்போ பிராக்கெட் ஓப்பன் பண்ணிருங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதை எழுதிருங்க, ஏ கூட்டல் ஐந்து இன்டூ டி. அப்புறமாட்டு இந்த சைடு ஏழு இருக்கு, இங்கே அதே மாதிரி வகுத்தல் இருக்கக்கூடியது அங்க போச்சுன்னா பெருக்கலா மாறும். பிராக்கெட் போட்டுருங்க. அப்புறம் இதை எழுதிருங்க, ஏ கூட்டல் ஏழு இன்டூ டி. இப்போ பெருக்கலாமா? ஒன்பதையும் ஏயையும் பெருக்குனா ஒன்பது இன்டூ ஏ கூட்டல், இனி ஒன்பது ஐந்து நாற்பத்தி ஐந்து, அப்புறமாட்டு இந்த டி is equal to ஏழையும் ஏயையும் பெருக்குனா ஏழு இன்டூ ஏ கூட்டல் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, அப்புறம் இந்த டி. இப்போ ஏ எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். இங்க ஒன்பது ஏ இருக்கு, பிளஸ் ஏழு ஏ இங்க வந்துன்னா மைனஸ் ஏழு ஏ. அதே மாதிரி டி இந்த சைடு வச்சுக்கலாம். இங்க ஆல்ரெடி நாற்பத்தி ஒன்பது டி இருக்கு, பிளஸ் நாற்பத்தஞ்சு டி இங்க வந்துன்னா மைனஸ் நாற்பத்தஞ்சு டி. ஓகே, ஒன்பதுல இருந்து ஏழை கழிச்சா ரெண்டு கிடைக்கும். இப்போ ஏ ரெண்டுலேயே இருக்கனால ஒரு வாட்டி எழுதிடலாம். நாற்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தஞ்சை கழிச்சா நாலு, அப்புறம் டி இருக்கு, ஒரு வாட்டி எழுதிருங்க. ஏ தான் கண்டுபிடிக்கணும், அப்போ ஏயை மட்டும் வச்சுக்கலாம். இங்கே நாலு இன்டூ டி இருக்கு, இந்த ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தலா மாறும். ஓகே, ரெண்டா எப்படி கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு. அப்போ ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குது? ரெண்டு இன்டூ டி. அது மட்டும் தான் இங்கே பாக்கி இருக்கு. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதை சால்வ் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். டி ஒன்பது ஈஸ்ட் டி பதிமூணு. இதை வகுத்தலாவும் எழுதிக்கலாம் தானே. டி ஒன்பது டிவைடட் பை டி பதிமூணு. இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்? சேம் அதே ஃபார்முலா தான். T N equal to A கூட்டல் என் மைனஸ் ஒன்று இன்டூ டி. ஓகே, இப்போ ஏயோட மதிப்பு தெரியும் என்னன்னா ரெண்டு இன்டூ டி கூட்டல். அப்புறம் பாருங்க என் என்னோட பிளேஸில் என்னது இருக்கு? ஒன்பது. அப்போ என்னோட மதிப்பு ஒன்பது. ஒன்பது மைனஸ் ஒன்று இன்டூ டி டிவைடட் பை திரும்பவும் ஏயோட மதிப்பு ரெண்டு இன்டூ டி கூட்டல் என்னுடைய பிளேஸில் பதிமூணு இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதில் பதிமூணு மைனஸ் ஒன்று இன்டூ டி. அப்புறவு ரெண்டு டி கூட்டல் ஒன்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? எட்டு. அப்போ எட்டு இன்டூ டி டிவைடட் பை இங்கே ரெண்டு டி இருக்குது கூட்டல் பதிமூணுலேருந்து ஒன்றை கழிச்சா பன்னிரெண்டு, அப்புறம் டி ரெண்டுலேயும் டி இருக்குது. அப்போ இது ரெண்டையும் கூட்டணும். எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து. அப்போ பத்து ரெண்டுலேயும் டி இருக்கனால டி ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி பன்னிரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா பதினாலு, அப்புறம் டி. இப்போ பாருங்க டியும் டியும் கேன்சல் ஆயிடுமா? அப்புறம் இது ரெண்டும் ரெண்டாவது எப்படி போகும். ஏழு ரெண்டு பதினாலு, ஐ ரெண்டு பத்து. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்கு? ஐந்து. கீழே பாக்கி ஏழு இருக்கு. இப்போ இதை வீதத்தில் எழுதலாம். ஐந்து is to ஏழு, அதாவது டி ஒன்பது is to D பதிமூணு. இதோட விகிதம் என்னது? ஐந்து is to ஏழு. அப்போ தேர்ஃபோர் ஒன்பதாவது மற்றும் பதிமூணாவது உறுப்புகளின் விகிதம் ஐந்து is to ஏழு ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.